தங்கமெல்லாம் அடுப்பு அடுப்பு போச்சு. ஐயோ சாமி தங்கமே அடப்பாவுனே கண்டுக்குட்டி எங்க கட்டி இப்ப போய் இப்படி போச்சு. பிள்ளைகளுக்கு லீவு விடணும், இப்படி சுத்தி பார்க்க போகணும், இப்படி போகணும். ஆனா கடவுளுக்கெல்லாம் வெளிச்சம் இல்லையா? ஒரு கடவுளுக்கு கூட வெளிச்சம் இல்லையா? இந்த கருப்பனார் எதுக்கு இருக்கிறாரு? நல்லவனுக்கெல்லாம் சோதிக்குதே. ஐயோ கரும்பு காத்தானே பையன் சத்தங்கள் இல்லாத பையன். ஐயோ வாங்கணும்னு நான் கூட வந்து இங்கிறத கூட எடுத்து கொடுத்துருவானே. அட கடவுளே பகவானே, அட பகவானே, என் பேத்துக்காரெல்லாம் இப்படி போச்சு.
ஐயோ ரெண்டு குழந்தைங்க சாமி.
கலெக்டர் எஸ்பி வரைக்கும்
நடவடிக்கை எடுத்துட்டு
சரிங்க
பேசியிருக்காங்க.
இருக்காங்க.
சாமி.
அங்கிருந்து எவ்வளவு சீக்கிரம் கொண்டு வரதோ நானும் பிரபுட்ட பேசிட்டோம்.
சீக்கிரமா கொண்டு வரதா பார்த்துக்கலாம். சரிங்களா?
சரிங்க
தைரியமா இருங்க.
அவரை இது ஒண்ணுதான் கேட்குறாங்க.
சரி.
எவ்வளவு சீக்கிரம் நாங்கள் பிரேதம் கொண்டு வரோங்க.
எங்களுக்கு எங்க
பேசிட்டாங்கம்மா,
சரிங்க.
குழந்தை கிடைக்குங்களா?
அங்க சென்னையில பேசிட்டு இருக்காங்க.
காசு பணம் சேர்த்து என்ன
சீக்கிரம் எந்த அளவுக்கு சீக்கிரம் கொண்டு வரதா கொண்டு வந்துடலாங்கம்மா.
பிள்ளை மட்டும் போதும் சாமி.
சரிங்களா? தைரியமா இருங்கம்மா, தைரியமா இருங்க.
இனிமேல் நாங்க என்ன பண்ண போறோம்?
ஐயோ போங்களே கல்யாணத்துக்கு போனீங்க, அப்படியே டூர் சுத்தி
குழந்தை என்னமா
ஐயோ என் சாமி போயிருச்சே. ஐயோ லட்டு மாதிரி இருக்குமே புள்ள, அப்படியே உலக அழகி ஐஸ்வர்யா மாதிரி இருக்குமே. ஐயோ
டூரு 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 போய் ஐயோ நான் போனேன். நான் முந்தா நாள் கூட சொன்னேன்.
பிரபு என்ன வேலை பார்த்துட்டு இருக்காரு?
பிசினஸ் பண்ணிட்டு இருக்காருங்க சார். அங்கிட்டு தான் அவனுக்கு வியாபாரமே.
ம்
அவங்க சேட் வீட்டு கல்யாணத்துக்கு போனாங்க.
ம்
போயிட்டு இவங்க மட்டும் அங்க கொஞ்சம் அங்கிட்டு எல்லாம் சுத்தி பார்த்துட்டு இருக்காங்க.
பாருங்களேன், பாருங்களேன், இந்த பாப்பா தாங்க, இந்த பாப்பா உலக அழகி ஐஸ்வர்யா மாதிரி இருக்குங்களே.
நேத்து வரைக்கும் சுத்தி பார்த்தாங்க.
ஐயோ வேகையில எப்படி வெந்துச்சோ தெரியலையே. இந்த பையன் எல்கேஜி தான் படிக்கிறேன், எல்கேஜி கூட போகலையே, அப்படி இங்கிலீஷ்ல பேசுமே.
எல்கேஜி ஐயோ இப்ப இல்லப்பா, இப்ப போன வருஷம் போயிட்டு வந்தது.
ஐயோ
போன வருஷம் போயிட்டு வந்தாங்க.
ஐயோ என் சாமி இப்படி போச்சே, தங்கமெல்லாம் இப்படி போ.
அப்ப கூட ரோப்ல போவையில கூட.
வெளியில போய்.
என் பேர் சாந்தினி. இது வந்துட்டு எங்கள் ஊர் உப்பிடமங்கலம் ஜோதிவடத்தில் இருக்கோம். என்னோட கொழுந்தனார் பேர் வந்துட்டு பிரபு, அவங்க ஒய்ஃப் பேர் வந்துட்டு மதுமிதா. அவங்களுக்கு வந்துட்டு ரெண்டு குழந்தைங்க. தியா வந்துட்டு பதினோரு வயசு, ரிதன் வந்துட்டு மூணு வயசு. இந்த மதுமிதா அவங்க அப்பா அறுபத்தோரு வயசு முத்துகிருஷ்ணன். இவங்க அஞ்சு பேரும் சேர்ந்து ஏப்ரல் பதினெட்டாம் தேதி வந்துட்டு டெல்லி டூர் போயிருந்தாங்க. டெல்லி டூர் போயிட்டு நேற்று ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்துட்டு கொல்கத்தாவில் வந்து ஒரு ஹோட்டலில் ஸ்டே பண்ணியிருந்தாங்க. அங்கே வந்துட்டு நைட்டு எட்டு மணி வாக்கில் பிரபுவும் மதுமிதாவும் வெளியில் போயிட்டாங்க. இவங்க மூணு பேர் மட்டும் ஹோட்டல் ரூமில் இருந்திருக்காங்க. அப்போன்னு பார்த்து அந்த ஹோட்டலில் வந்துட்டு ஃபயர் ஆக்சிடென்ட் ஆனதுனால அவங்க மூணு பேர்த்தால வெளியே வர முடியல. அப்போ ஒரு மணி வாக்கில் எங்கள் கொழுந்தனார் ஃபோன் பண்ணார். இந்த மாதிரி பிள்ளை பிள்ளை பையன் என்னோடய மாமனார் மூணு பேரும் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் தமிழ்நாடு அரசு முத முதல்வர் அவர்கள் வந்துட்டு அவங்க மூணு பேர்த்தோட உடல்களை வந்து சீக்கிரமாக எங்கள் ஊருக்கு கொண்டுட்டு வரதுக்கு உதவி செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.